ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நம்மளுடைய சத்குரு ஸ்ரீ தாசானந்தரை ஆட்கொண்ட பகவான் நித்யானந்தர் பத்தின தகவல் வந்து ஜீவாமிர்தம் அப்படிங்கிற புஸ்தகத்துல அட்டைப்படத்திலையும் அவரை பத்தின தகவல் வந்து உள்ளேயும் கொடுத்துருக்காங்க. அதுல விடுபட்ட ஒரு 1-2 தகவல் மட்டும் நான் வந்து இப்போ இந்த பதிவுல கொடுக்குறேன். ஏன்னா குருவாரம் குரு தரிசனம், அதனால அவரை பற்றின தகவலை வந்து இதுல சேர்த்துக்கிறேன். பகவான் நித்யானந்தர் வந்து தன்னை பத்தி வந்து எப்பவுமே வெளியிட்டது கிடையாது. எப்பவாவது ஏதாவது ஒரு அரிய சந்தர்ப்பங்கள்ல வந்து தன்னை பத்தின விஷயங்களை அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. அதுல கிடைத்த தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சத்து நாயர் மற்றும் உன்னியம்மா அப்படின்னு ஒரு தம்பதி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஏற்கனவே 6-7 குழந்தைங்கள் இருக்காங்க. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த உன்னியம்மா அவர்களுடைய இவங்க வந்து கேரளா காஞ்சன்காடுல கோயிலாண்டிங்கிற இடத்துல, கேரளால கோயிலாண்டிங்கிற இடத்துல நடந்த விஷயம். ஸோ அங்க வந்து இந்த உன்னியம்மா அவங்களுக்கு வந்து கனவுல வந்து சிவனும் விஷ்ணுவும் விளையாடுற மாதிரி அவங்களுக்கு ஒரு 3 மணி அளவுல அவங்களுக்கு ஒரு கனவு காட்சி வருது. உடனே இவங்க ஆனந்தப்பட்டு யாரு என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி நான் தகவலை தன் கணவன் கிட்ட சொல்லிட்டு, அதுக்கப்புறம் விடிய காலையில ஈஸ்வர ஐயர் அப்படிங்கிற ஒரு பக்திமான் மற்றும் ஒரு லாயர் அவங்க வீட்டுல வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு வீட்டுல வேலை செய்யறதுக்காக காலையில போறாங்க. அப்போ வந்து விடிய காலையில வந்து அங்க போற வழியில ஒரு ஐயப்பன் கோவில் இருக்கு. ஐயப்பன் கோவில் அந்த பக்கம் நதிக்கரை இருக்கு. பாத்தீங்கன்னா அப்ப இவங்க இந்த அம்மா வந்து கனவுல பார்த்த மாதிரியே ஒரு சிவன் விஷ்ணு அம்சமா வந்து ஒரு குழந்தை வந்து அந்த ஐயப்பன் கோவில் வாசல்ல அந்த குழந்தைய அந்த நதிக்கரை ஓரத்துல கண்டெடுக்கிறாங்க. பின்னாடி வந்து ஒரு பாம்பு வந்து கொடை பிடிச்சிட்டு இருக்கு, மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ இப்படி அதாவது கண்ணபிரானுக்கு எப்படி பாம்பு வந்து கொடை பிடித்ததோ அது போல இங்க வந்து பகவான் அவதூதரான பகவான் நித்யானந்தருக்கு இந்த ஒரு அற்புதம் வந்து நிகழ்த்தி இருக்காரு குழந்தையிலேயே லீலையா. மேலும் அவரை பற்றின ஒரு சில அரிய தகவல்கள்லாம் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அது எப்படி அப்படின்னு கேட்டா, அவங்களுடைய பகவான் நித்யானந்தரோட குழந்தைங்க, அவங்களுக்கு வந்து மகான்களுக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப இஷ்டம் இல்லையா? அப்படி அவரோட குழந்தைங்களா பழகினவங்க வந்து இன்னைக்கு வந்து அவங்க பெரியவங்களா இருக்காங்க. அவங்க வந்து நித்யானந்தரை பத்தின சில தகவல்கள்லாம் கொடுக்குறாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பகவான் நித்யானந்தர் வந்து சில பேருக்கு வந்து விஸ்வரூப தரிசனம் கொடுத்துருக்காங்க அவங்களுடைய நெருங்கிய அந்த அன்பர்கள் கிட்ட. சில பேருக்கு விட்டலனா காட்சி கொடுத்துருக்காங்க, சில பேருக்கு விநாயகரா காட்சி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சத்குரு ஸ்ரீ தாசானந்தருக்கு முருகனா வந்து ஆட்கொண்டிருக்காங்க. இதுல ஒரு அம்மா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, இது அவங்க வந்து நித்யானந்தரோட குழந்தையா பழகின ஒரு அம்மா வந்து என்ன, இப்ப வந்து அவங்களுக்கு வயசாயிடுச்சு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க ஒரு நாள் ஒரு அவங்க சிறு வயதுல வந்து தந்தை தான் வந்து அவங்கள அந்த அம்மா வந்து பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா ஒரு கட்டத்துல வந்து தந்தையார் வந்து இறந்து போயிடுறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த குழந்தைங்க வந்து அந்த குழந்தைய அந்த தாய் வந்து தவிச்சு போயிடுறாங்க. அப்ப வந்து அவங்களுடைய மாமா சொல்றாங்க, இல்ல நீ வந்து கணேஷ்புரி வந்துடு, அக்ரோலிங்கிற இடம் நியர்பை கணேஷ்புரி, வஜ்ரேஸ்வரி பக்கத்துல பாம்பேல, ஸோ இங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன உடனே, அவங்க அங்கிள் சொன்ன உடனே அவங்க அந்த சைடு போயிடுறாங்க. அப்போ வந்து நித்யானந்தர் வந்து இந்த குழந்தைய கூப்பிட்டு, இந்த குழந்தைக்கு வந்து ட்ரெஸ்ஸு மாத்து ட்ரெஸ்ஸு கூட கிடையாது. அந்த அம்மா சொல்லும் போதே அந்த அம்மாவுடைய கண்ணில் வந்து கண்ணில் தண்ணீர் வருது அவங்களுடைய அந்த நிலையை நினைச்சு. அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து ஆடையெல்லாம் கிழிந்த நிலையில ஒட்டு போட்டு ஒட்டு போட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப நித்யானந்தர் வந்து ஒரு 2 மீட்டர் துணியை வந்து அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டு அந்த அம்மா கிட்ட கொடுத்து தைக்க சொல்றாங்க. ஸோ டெய்லருக்கு பைசா கொடுக்க கூட அவங்ககிட்ட காசு கிடையாது. இப்போ டெய்லர் கிட்ட சொல்றாங்க, நான் வந்து இந்த மாட்டுச்சாணம் வந்து தெளிச்சு அவங்க வந்து அந்த இடம்லாம் சுத்தம் பண்றவங்களுக்கு பைசா என் காசுக்கு பதிலா இந்த சர்வீஸ் நான் பண்றேன், எனக்கு துணி தைச்சு கொடுங்கன்னு சொல்லி துணியை தைச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் சில அற்புதமான தகவல்லாம் வந்து அந்த அம்மா பகிர்ந்துகிட்டாங்க. ஒரு முறை வந்து இந்த அம்மாவும் வந்து இவங்க ஒரு 8 வயசு 9 வயசு குழந்தையா இருக்கும்போது இவங்களும் இவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து நித்யானந்தரை பார்க்க போறாங்க. அப்ப வந்து இவர் சாதாரணமா நித்யானந்தர் வந்து உணவு வந்து ரொம்ப கம்மியா தான் எடுத்துப்பாரு, பேசுறதும் அதிகமா பேச மாட்டாரு. பல லாங்குவேஜஸ் தெரியும் அவருக்கு, ஆனா அதிகமா பேச மாட்டாரு. இப்ப கையில வந்து ஒரு ஈ பறந்து வருது. அப்ப அதை என்ன பண்றாரு, கையில வச்சு ஒரு தட்டு தட்டுறாரு, அடிக்கிறாரு. அடிச்ச உடனே அந்த ஈ வந்து கை கால்லாம் தனித்தனியா பிஞ்சு வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, திரும்பவும் அதை மூடிட்டு அந்த பால் மாதிரி கைய ஒரு உருட்டி அது ஒரு மந்திரத்தை வந்து பாட்டு மாதிரி பாடுறாராம். ஸோ அந்த மாதிரி பண்ணோன்னா அந்த ஈ வந்து உயிரோட வந்துடுது. அந்த சின்ன குழந்தையா இருந்தா கூட அந்த அம்மா சொல்றாங்க, நான் சின்ன குழந்தையா இருந்தா கூட நான் என்ன ரியலைஸ் பண்ணேன் அப்படின்னா, நம்மளுடைய பிறப்பு இறப்பு சுகம் துக்கம் எல்லாமே நம்ம கையில இல்ல, பகவானுடைய கையிலங்கிறத நான் அதாவது அவங்க எல்லாம் பாபான்னு சொல்லி கூப்பிடுறாங்க நித்யானந்தரை, பாபாவோட கையில அப்படிங்கிற தகவலை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. பொதுவா வந்து நித்யானந்தர் வந்து இரவு வேளையில வந்து அதிகமா சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. ஒரு காஃபியோ இல்ல கஞ்சி டைப்லயோ இல்ல இத்தினூண்டு கொஞ்சம் கரைச்ச சாதம் கரைச்ச மாதிரி அந்த மாதிரி தான் வந்து அவங்க சாப்பிடுவாங்களாம். எளிமையான உணவு ரொம்ப கம்மியா தான் எடுத்துப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த குழந்தைகள் வந்து இவங்களும் இந்த அம்மாவும் அவங்களுடைய ஃப்ரெண்டும் வந்து நித்யானந்தரை பார்க்க போறாங்க. அப்ப வந்து நித்யானந்தர் வந்து என்ன பண்றாரு, அவங்களுக்கு யாரோ சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. கொஞ்சோண்டு சாதம், சின்ன சின்ன கிண்ணத்துல இந்த பாயசம் அந்த மாதிரி, இந்த கேர்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க போல. உடனே பகவான் சாதாரணமா சாப்பிடாதவரு அவர் வந்து எடுத்து அந்த உணவெல்லாம் எல்லாத்தையும் ஒன்னா பிசைஞ்சு சாப்பிடுறாரு. தாசானந்தர் உணவை உட்கொள்ளும் போது கூட அதே மாதிரி சுபதா சுவாமிகளும் வந்து சாப்பிடும்போதும் அதை இப்படிதான் பண்ணுவாங்க. அதாவது தனித்தனியா அந்த சுவையெல்லாம் சுவைச்சு சாப்பிட மாட்டாங்க, எல்லாத்தையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணிடுவாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அதே மாதிரி பகவான் நித்யானந்தரும் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டுடுறாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துல இந்த குழந்தைங்களை கூப்பிடுறாரு, இந்த சாப்பிட. அந்த காலத்துல எல்லாம் லைட்டு வெளிச்சம் கிடையாது, எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த பேட்டரியில எரியிற சின்ன லைட்டு தான் இருக்கும் போல இருக்கு. அப்போ இந்த குழந்தைங்களை கூப்பிட்டு இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது இந்த குழந்தைங்க என்ன பண்றாங்க, வாங்கி பார்க்கும்போது தட்டுல ஃபர்ஸ்ட் அந்த சாப்பாடு எப்படி இருந்ததோ அதே அளவு அதே மாதிரி இருக்கு. அந்த கப்ல இருக்கிற மத்த ஐட்டம்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கு, எதுவும் வந்து மிக்ஸ் பண்ண மாதிரி இல்லை, கொடுத்தது கொடுத்தாப்லயே இருக்கு. இப்பதானே பாபா சாப்பிட்டாரு, அதுக்குள்ள அப்படியே இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இது இவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னா, அங்க ஒரு சின்ன பல்பு எரியுது, பேட்டரியில எரியிற ஒரு லைட் இருக்கு. அதுக்கு நேரா போய் சாப்பிடலாம், அப்படி வச்சு சாப்பிடலாம்னு எடுத்துட்டு போகும்போதுதான் இவங்க இந்த அதிசயத்தை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த உணவை வந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு குழந்தைங்களும் சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க. அதை வந்து சாப்பாடு குறையவே இல்லை. அப்புறம் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அக்ஷய பாத்திரம் மாதிரி அது பெருகி வந்துட்டே இருக்கு. இதுக்கு மேல சாப்பிட முடியலன்னு உடனே அந்த சாதத்தை எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல கொட்டலான்னு போகும்போது இந்த பொண்ணோட அம்மாவும் ஆன்ட்டியும் வந்து அத்தையும் வந்து என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டோன்னா, இவங்க நடந்த விஷயத்த சொன்னோன்னா, ஐயோ பாபாவோட பிரசாதம் இதை கொட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ரிமைனிங் இருக்கிற இந்த சாப்பாடை வந்து அவங்க வந்து அத்தையும் அம்மாவும் வந்து அதை சாப்பிடுற மாதிரி இந்த ஒரு தகவலை வந்து அந்த அம்மா வந்து பகிர்ந்திருக்காங்க. இன்னொரு சந்தர்ப்பத்துல அதாவது சாதாரணமாவே சொல்லுவாங்க, அதாவது ஒரு எங்கே நம்ம போனாலும் மகான்கள் கிட்ட குரு கிட்ட நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறது அந்த சீடர்களுடைய அந்த டிவோட்டிஸுடைய ஒரு பழக்கம். அவங்களுடைய உத்தரவு இல்லாம எங்கேயும் போகக்கூடாது. நம்ம சாய் சச்சரித்திரத்துல கூட நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரியே வந்து நித்யானந்தரும் அவருடைய அன்பர்கள் கிட்ட எதிர்பார்த்திருக்காங்க. ஏன்னா அவருடைய அந்த ப்ரொடெக்ஷன், அவருடைய அவங்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. 360 டிகிரிஸும் வந்து அவங்களுடைய பாம்பு எப்படி தன் தலையை வந்து 360 டிகிரியும் திரும்பி பார்க்குமோ அதே மாதிரி எல்லா பக்கங்களும் அவர்களுடைய பார்வை இருக்குன்னு குருநாதர் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுடைய ஒரு லீலைகளா வந்து என்ன நடந்திருக்குன்னா, இந்த அம்மா வந்து இவங்களுடைய ஃபேமிலியை வந்து இவங்க அப்பா இருந்த காலத்துல நீங்க வந்து பாம்பேல இருக்கிற மகாலட்சுமி கோவிலுக்கு போயிட்டு வாங்க, மகாலட்சுமி கோவிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. உடனே வந்து இவங்க ஃபேமிலியோட மகாலட்சுமி டெம்பிள் போயிருக்காங்க. கிளம்பும் போது இவங்க நித்யானந்தர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணல. அவங்க பாட்டுக்கு அது பல இடங்களுக்கு வந்து சுத்தி பார்த்துருக்காங்க பாம்பேல. இந்த அம்மா கிளம்பும் போதே இந்த குழந்தைக்கு வந்து ஜுரம் வந்துடுது, ஃபீவர். ஏன்னா வந்து ஃபீவர் வந்துடுது, வாமிட் ஒரு பக்கம். இவங்களால அந்த அந்த உடல் உபாதையோடய வந்து தன்னுடைய பேரண்ட்ஸோட அந்த ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்தவுடனே அவங்க அம்மா அப்பா வந்து நித்யானந்தரை பார்க்க போகும்போது அப்ப வந்து இந்த இவர் கேட்டிருக்காங்க, சிந்து எங்கே வரல? அந்த குழந்தையோட பேரு, அந்த அம்மாவோட பேரு சிந்து. சிந்து ஏன் வரல எங்கே அப்படின்னு கேக்குறாரு. இல்ல அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நடந்த விஷயத்த சொன்னோன்னா அவளை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வர சொல்றாங்க. அப்புறம் அந்த குழந்தை வந்தோடனே, ஏய் நீ வந்து வெளியில எல்லாம் சுத்தி போன இல்ல, பாம்பேல பார்க்க போன இல்ல, ஏன் என்கிட்ட பாபா கிட்ட என்கிட்ட சொல்லாம போன அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட கேக்குறாங்க. கேட்டவுடனே அவளுக்கு ஒரு மாதிரி ஷை ஆயிடுது. ஐயோ நம்ம பாபா கிட்ட சொல்லாம எங்கேயும் வெளியில போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு அந்த வயசுலயே அவங்களுக்கு தோணுது. ஸோ குரு கிட்ட சொல்லாம ஒரு காரியத்தை செய்யக்கூடாது, உத்தரவு இல்லாம செய்யக்கூடாது அப்படிங்கறத அந்த குழந்தைக்கு நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. அப்புறம் வந்து நித்யானந்தர் என்ன பண்றாரு, ரவுண்ட் ரவுண்டா இருக்கிற பிஸ்கெட்ஸ் வந்து அந்த குழந்தைகிட்ட கொடுத்துட்டு, இந்தா இதை சாப்பிடு, உன்னோட ஃபீவர் சரியா போயிடும் அப்படிங்கிறாங்க. இந்த அம்மாவும் என்ன பண்றாங்க, அதை கையில எடுத்துட்டு அப்படியே வாயில ஒண்ணு ஒண்ணா போட்டுட்டு நடந்து வராங்க. இப்ப வர வழியில இவங்களோட ஃப்ரெண்டு பார்த்துட்டு, ஏய் என்ன வச்சிருக்க கையில அப்படின்னு கேட்டோன்னே, பிஸ்கெட்ஸ்ன்னு தெரிஞ்சோன்னே எனக்கு கொடு அப்படின்னு. இல்ல இல்ல பாபா எனக்கு கொடுத்துருக்காரு, இதை சாப்பிட்டா உடம்பு சரியா போகும்னு சொல்லியிருக்காரு, அதனால நான் தான் இதை சாப்பிடணும்னு சொல்லிட்டு, அதாவது குருவோடைய உத்தரவு அப்படியே ஃபாலோ பண்றாங்க. நேரா போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு அதை சாப்பிட்டுட்டே போறாங்க. போற வீட்டுக்கு போனோடனே அந்த குழந்தைக்கு வந்து உடம்பு சரியா போயிடுதான். இப்படி ஒரு தகவலையும் கொடுத்துருக்காங்க அந்த அம்மா. இன்னும் ஒரு சின்ன தகவலோட முடிச்சுக்கிறேன். அதாவது பகவான் நித்யானந்தர் வந்து அவரே வந்து பாம்பேல பல இடங்களுக்கு நேரா ஒரு டாக்ஸி வருது. அதுகிட்ட போய் நின்னோடனே அந்த டாக்ஸியும் ஸ்டாப் ஆயிடுது. உடனே வந்து எங்கே இவர் வந்து அந்த பகவான் நித்யானந்தர் வந்து கௌபீனம் மட்டுமே அணிந்திருக்கார். அவருடைய அந்த அவதூதரா இருக்கிறதுனால அப்படி இருக்கும்போது டாக்ஸி டிரைவர் பாக்குறாரு, இங்கே ட்ரெஸ்ல எங்கே ட்ரெஸ்ஸும் ஒன்றும் காணும், ஒரு பேக்கெட்டையும் காணும், இவர் எங்கே பைசா கொடுக்க போறாரு அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. இருந்தாலும் சரின்னு இவரை ஏத்திட்டு பாம்பே ஃபுல்லா இவர் எங்கெங்கெல்லாம் போய் பார்க்கணும்னு சொல்றாரோ எல்லா இடத்துலயும் டாக்ஸிலேயே வந்து இவர் வந்து டிராவல் பண்ணியிருக்காரு. போயிட்டு ரிட்டர்ன் வந்து இறங்கும் போது இவர் வந்து என்ன பண்றாரு, கரெக்டா வந்து ஒரு தன்னுடைய கோபீனத்துல இருந்து ஒரு அமௌண்ட் எடுத்து, மன்னிக்கணும், கை இடுக்குல இருந்து ஒரு அமௌண்ட் தானா வருது. அவங்க கொடுக்கும்போது இவர் சுத்தி பார்த்ததுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆச்சோ அதுக்கு எக்ஸாக்ட் அமௌண்ட்டை அந்த டாக்ஸி டிரைவருக்கு கொடுக்குறாங்க. அவன் அப்படியே ஆச்சரியத்தோட பாக்குறான். இதோட இன்னைக்கு குருவாரம் குரு தரிசனம் அப்படிங்கிற தகவலை இன்னைக்கு முடிச்சுக்கலாம். அடுத்த வியாழக்கிழமை சந்திக்கலாம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. சர்வம் ஸ்ரீ குருநாதார்ப்பணமஸ்து.